கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் இரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படும் தலைமுறையாக நாம் இருப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. காரணம், உலகத்தில் நம் கண்களுக்கு முன்பாக நடந்து கொண்டிருக்கிற எல்லா சம்பவங்களுமே அதைத்தான் வெளிப்படுத்துகின்றன. இயேசுவின் வருகைக்கு அடையாளமாக பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிற எல்லா சம்பவங்களுமே ஒரே நேரத்தில் மிக வேகமாக நடந்து கொண்டிருக்கின்றன. இயேசுவின் வருகையின் போது எடுத்துக்கொள்ளப்படும் தகுதியான பெற்றோர்களுடைய, அதாவது பரிசுத்தவான்களுடைய குழந்தை பருவத்தில் உள்ள பிள்ளைகளும் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். ஏனென்றால் பரிசுத்தமான பெற்றோருடைய குழந்தைகள் நன்மை தீமை அறியும் வயது வரை அந்த பெற்றோர் மூலமாக தேவன் அந்த பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துகிறார். எனவே அந்த பிள்ளைகள் இயேசுவின் வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். மேலும் பெற்றோரில் ஒருவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு அந்த கணவனோ மனைவியோ மட்டும் வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இன்னொருவர் கைவிடப்பட்டாலும் கூட அவர்களுடைய குழந்தைகள் வருகையில் எடுத்துக்கொள்ளப்படும். ஏனென்றால் ரட்சிக்கப்பட்ட அந்த தாய் அல்லது தகப்பன் மூலமாக அந்த பிள்ளையும் பரிசுத்தமாய் இருக்கிறது என்றுதான் வசனம் சொல்கிறது. ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில், என்னத்தினாலெனில் அவிசுவாசியான புருஷன் தன் மனைவியால் பரிசுத்தமாக்கப்படுகிறான், அவிசுவாசியான மனைவியும் தன் புருஷனால் பரிசுத்தமாக்கப்படுகிறாள். இல்லாவிட்டால் உங்கள் குழந்தைகள் அசுத்தமாயிருக்குமே, இப்பொழுதோ அவைகள் சுத்தமாயிருக்கின்றன என எழுதப்பட்டுள்ளது. எனவே இயேசுவின் வருகையில் கிறிஸ்தவ பெற்றோரில் ஒருவர் எடுத்துக்கொள்ளப்பட்டாலும் அவர்களுடைய குழந்தைகளும் நிச்சயம் எடுத்துக்கொள்ளப்பட்டு பரலோகத்திற்கு போகும். ஆனால் மனைவி வருகையில் போவதால் ரட்சிக்கப்படாத கணவரும் மனைவியின் பரிசுத்தத்தால் எடுத்துக்கொள்ளப்படுவார் என தவறாக புரிந்து கொள்ள கூடாது. அவரும் இயேசுவை ஏற்றுக்கொண்டு பரிசுத்தமாய் வாழ்ந்தால் மட்டுமே வருகையில் போக முடியும், இல்லாவிட்டால் கைவிடப்படுவார். இதேபோல் கணவர் வருகையில் போவதால் ரட்சிக்கப்படாத மனைவியும் சேர்ந்து போய்விடுவார் என்பது அல்ல. மனைவி ரட்சிக்கப்பட்டவராய் இருந்தால் மட்டுமே போக முடியும். பெற்றோர் இருவருமே இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் என்றால், அதாவது அவர்கள் இருவருமே கைவிடப்பட்டால் அவர்களுடைய குழந்தைகளும் இயேசுவின் வருகையில் கைவிடப்படும். நான் அல்ல, வசனம்தான் இப்படி சொல்கிறது. இயேசுவின் வருகையில் உலகத்தில் உள்ள எல்லா குழந்தைகளும் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டார்கள். பெற்றோர்கள் கைவிடப்பட்டால் அவர்களுடைய பிள்ளைகளும் கைவிடப்படும். அப்படி என்றால் இயேசுவின் வருகையின் போது தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தை என்னவாகும் என நினைக்கலாம். வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுகிற தாயின் கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தையும் தாயோடு சேர்ந்து பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படும். அந்த குழந்தை பரிசுத்த தாயின் வித்து, அது பரிசுத்தமாய் இருக்கிறது, எனவே எடுத்துக்கொள்ளப்படும். பரலோகத்திற்கு போன பிறகு தாய் பிள்ளை என்ற எந்த உறவுகளும் கிடையாது. ஆனால் யார் யார் என்கிற அடையாளங்கள் எல்லாம் நன்றாகவே அங்கு தெரியும். பிறகு தேவன் பார்த்து கொள்வார். இன்னும் ஒரு சந்தேகம் வரலாம். சரி, தாய் ரட்சிக்கப்பட்டிருப்பதால் அவள் கர்ப்பத்தில் உள்ள குழந்தையும் எடுத்துக்கொள்ளப்படும். ஆனால் தகப்பன் ரட்சிக்கப்பட்டு எடுத்துக்கொள்ளப்பட்டால் அவருடைய மனைவி ரட்சிக்கப்படாத கர்ப்பிணி மனைவி கைவிடப்படும் பட்சத்தில் அந்த கர்ப்பத்தில் உள்ள குழந்தை என்னவாகும் என நினைக்கலாம். இதற்கு பதில் சொல்ல வேண்டுமானால் அந்த குழந்தையும் எடுத்துக்கொள்ளப்படத்தான் செய்யும் என்பதுதான் பதில். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. மறைவானவைகள் நம்முடைய தேவனுக்கே உரியவை. கர்த்தர் நமக்கு வசனத்தின் மூலமாக வெளிப்படுத்துகிற காரியங்களை மட்டுமே நம்மால் புரிந்து கொள்ள முடியும். மற்றபடி கணவன் மனைவி இரண்டு பேருமே கைவிடப்பட்டால் அவள் கர்ப்பத்தில் உள்ள குழந்தையும் கைவிடப்படும். அந்தி கிறிஸ்துவின் நாட்களில் உபத்திரவங்களை அனுபவிப்பார்கள். இயேசுவின் வருகையை குறித்து, பரலோகத்தை குறித்து, நாம் நித்தியமாக வாழப்போகிற இடத்தை குறித்து தெரிந்து கொள்ள நாம் எல்லோருக்குமே இந்த கடைசி நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு ஆர்வம் இருப்பது நல்லதே. தேவன் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி அந்த விருப்பத்தை நம் இருதயங்களில் வைத்திருக்கிறார் என்று வேதமே சொல்கிறது. இயேசுவின் ரகசிய வருகை நடந்தவுடன் பூமியில் அந்தி கிறிஸ்து வெளிப்பட்டு விடுவான். உபத்திரவ காலம் ஆரம்பித்து விடும். அந்த ஏழு வருஷ மகா உபத்திரவ நாட்களில் கர்ப்பவதிகளுக்கு, அதாவது கர்ப்பவதிகளும் இருப்பார்கள், பால் குடிக்கிற குழந்தைகளும் இருப்பார்கள், மகா வேதனைப்படுவார்கள் என்று வசனம் சொல்கிறது. மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் இருபத்தி ஒன்றாம் வசனங்களில், அந்நாட்களிலே கர்ப்பவதிகளுக்கும் பால் கொடுக்கிறவர்களுக்கும் ஐயோ, ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனிமேலும் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும் என்று எழுதப்பட்டுள்ளது. எப்படிப்பட்ட கொடிய நாட்கள் வரப்போகிறது பாருங்கள். காரணம், அந்தி கிறிஸ்துவின் முத்திரையை போடாவிட்டால் எதையும் விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது. அது மாத்திரமல்ல, தேடி தேடி கொலை செய்வான். ஒருவரும் தப்ப முடியாது. இரத்த சாட்சிகளாகத்தான் மரிக்க வேண்டும். அதுவும் அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. அல்லது அவனுடைய முத்திரையை போட வேண்டும். முத்திரையை ஏமாற்றி பயங்காட்டி போட வைப்பான். அதை போட்டவர்களுக்கு மிக மிக மோசமான நிலைமை வரும். பொல்லாத கொடிய புண்கள் வரும் என்று வசனம் சொல்கிறது. செத்து போகலாம் என நினைத்தால் சாகவே முடியாது.
அந்த முத்திரையை போட்டவர்களுக்கு சாவு வராது, கொடூரமாய் உபத்திரவப்படுவார்கள். வசனம்தான் இப்படி சொல்கிறது. அப்படிப்பட்ட நாட்களில் பெரியவர்களாலேயே தாங்க முடியாதே, அவர்களுடைய குழந்தைகள் எப்படி தாங்கும்? கர்ப்பவதிகளுடைய நிலைமை என்னவா இருக்கும்? எப்படி இருக்கும்? தாயின் நிலைமையே மிக மோசமாக இருக்கும்போது தன் குழந்தைக்கு அவளால் எப்படி பாலூட்ட முடியும்? அவனுடைய முத்திரையை போடாதவர்களுடைய குழந்தைகளைத்தான் அந்தி கிறிஸ்து அந்த பெற்றோரின் கண் முன்பாக முதலில் கொலை செய்வான், சித்திரவதை செய்வான். அந்த தாய்க்கு எப்படி இருக்கும் பாருங்கள். அதனால்தான் அந்நாட்களில் கர்ப்பவதிகளுக்கும் பால் கொடுக்கிறவர்களுக்கும் ஐயோ என்று வசனத்தில் எழுதப்பட்டுள்ளது. வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் அது சிறியோர், பெரியோர், ஐஸ்வர்யவான்கள், தரித்திரர், சுயாதீனர், அடிமைகள் இவர்கள் யாவரும் தங்கள் தங்கள் வலது கைகளிலாவது நெற்றிகளிலாவது ஒரு முத்திரையை பெறும்படிக்கு என்று சொல்லப்பட்டுள்ளது. இதில் முதலாவது சிறியோர் என்றுதான் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே சிறியோராகிய குழந்தைகளுக்கும் அந்தி கிறிஸ்துவின் முத்திரை போடப்படும். வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன் என்று எழுதப்பட்டுள்ளது. நியாய தீர்ப்பு நாளில் பெரியவர்கள் மட்டுமல்ல, சிறியவர்களாகிய பிள்ளைகளும் தேவனுக்கு முன்பாக நிற்கிறார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் பதினாலாம் அதிகாரம் ஒன்பதாம் பத்தாம் வசனங்களில் தன் நெற்றியிலாவது தன் கையிலாவது அதன் முத்திரையை தரித்து கொள்ளுகிறவன் எவனோ அவன் பரிசுத்த தூதர்களுக்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் அக்கினினாலும் கந்தகத்தினாலும் வாதிக்கப்படுவான் என்று எழுதப்பட்டுள்ளது. அதாவது நரகத்தில் தள்ளப்படுவார்கள். அந்தி கிறிஸ்துவின் முத்திரை சிறியோருக்கும் போடப்படும். நியாய தீர்ப்பு நாளில் தேவனுக்கு முன்பாக சிறியோரும் நிற்கிறார்கள் என வசனம் சொல்கிறது. எனவே இந்த கிருபையின் காலத்தை வீணாக்காமல் பரிசுத்தமாய் வாழ்வோம். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. நாம் வருகையில் போக ஆயத்தமாய் இருந்தால் நம்முடைய குழந்தைகளும் கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தைகளும் கூட வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட்டு பரலோகத்திற்கு வந்துவிடும். ஆமேன்.